Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம பலாப்பழத்தை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பலாச்சோலை இருபது, பொடித்த வெல்லம் ஐம்பது கிராம், மைதா மாவு இரண்டு ஸ்பூன், ஏலக்காய் நாலு, முந்திரி பத்து, நெய். பலாச்சோலையில் உள்ள கொட்டையை நீக்கிட்டு பலாச்சோலையை கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். இதை நல்லா வேக வச்சு மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது நல்லா நமக்கு வெந்துடும். பலாக்கொட்டையை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பலாக்கொட்டையை வச்சு நம்ம நாளைக்கு சிப்ஸ் பண்ணலாம். பலாச்சுளை நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு அப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் நெய் விட்டு முந்திரியை வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். திருப்பி நம்ம அதே கடாயில் பலாப்பழத்தை வேக வச்சு மசிச்சு விட்டு வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துட்டு இதில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். நான் எடுத்திருக்க வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருக்கிறதுனால பொடிச்சு வச்ச வெல்லத்தை நேராகவே நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்கள் வெல்லத்தில் தூசி துகள்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வெல்லத்தை கரைச்சி அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். முன்னாடி இருந்ததை விட இப்போ நமக்கு கொஞ்சமாக திக்காகி இருக்கிறது தெரியும். இதோட திக்னஸை இன்னும் அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம இதில் மைதா மாவு சேர்க்குறோம். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். மைதா மாவு சேர்த்து கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகி இருக்கிறது தெரியும். இப்போ இந்த டயத்தில் நம்ம பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கையெடுக்காமல் நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோன்னா அல்வா பதத்துக்கு வந்துடும்.
நம்ம செஞ்ச அல்வா பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் கிடச்சிருக்கு. இந்த அல்வாலேருந்து நெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கையெடுக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அல்வா இருந்தால் ஓகே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துடலாம். இல்லை நீங்கள் பீஸ் போட்டு பீஸ் பீஸாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பீஸ் போட போகிறேன், அதனால் இது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நான் அதில் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பாத்திரத்துலேயும் சுத்தமாக ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட் எடுத்து அந்த பிளேட்டில் நெய்யை தடவி விட்டு நம்ம செஞ்சு வச்ச அல்வாவை வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போது அல்வா நல்லா ஆறிடுச்சு. நம்ம பீஸ் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான சைஸில் பீசஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பீஸ் போட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பலாப்பழ அல்வா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.